அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒவ்வொரு துறையிலையும் வந்து தந்தை யாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். வந்து வரலாறு வந்து ஹெரடோட்டஸ், சரிங்களா? புவியியல் வந்து தாலமி, இயற்பியல் வந்து நியூட்டன், வேதியியல் வந்து ராபர்ட் பாயில், கணிப்பொறி சார்லஸ் பாபேஜ், தாவரவியல் தியோபிராஸ்டஸ், அதுக்கப்புறம் வந்து விலங்கியல் வந்து அரிஸ்டாட்டில், பொருளாதாரம் ஆடம் ஸ்மித், சமூகவியல் அகஸ்டஸ் காம்சே. ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வரலாறு ஹெரடோட்டஸ், ஹிஸ்ட்ரி இது இதிலே தான், இந்த எழுத்துல தான் ஹே ஹிஸ்ட்ரி இதில் தான் ஆரம்பிக்கும். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புவியியல், புவி அப்படிங்கிறதுக்கு பூமின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பூமி தாலமி, இந்த மீ மீல முடியும், அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இயற்பியல் நியூட்டன், அது நமக்கு தெரியும். ஆனால் இயற்பியல் விதி, அதாவது ஸோ புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சதே வந்து நியூட்டன் தான். அது வந்து வேதியியல் வந்து ராபர்ட் பாயில். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வேதி வினை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கொதிக்க வச்சா வந்து வேகமாக நிகழும், சரிங்களா? அப்போ பாயில், அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தாவரவியல் வந்து தியோபிராஸ்டஸ், தாவரவியல் தியோபிராஸ்டஸ், அந்த தா அந்த தகரமையில் இருக்குது, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. விலங்கியல் வந்து அரிஸ்டாட்டில், விலங்கு ஹரி. இப்போ வந்து ஹரி அப்படின்னா அரியும் பரியும் அப்படிம்பாங்க. அதாவது வந்து இது வந்து ஒரு விலங்கின் தூய தமிழில் வந்து விலங்கோட பெயர் அரிங்கிறது, சரிங்களா? பரிங்கிறது வந்து குதிரை, அரிங்கிறது வந்து அந்த மாதிரி வரும். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பொருளாதாரம் வந்து ஆடம் ஸ்மித், சரிங்களா? நம்ம வந்து பைபிள் படி நம்ம தொட்ட முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். அந்த பைபிள் படி ஆடம், அது தொட்ட வந்து ஆடம், ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற வச்சுக்கோங்க. சமூகவியல் வந்து அட அகஸ்டஸ் சாம்சே காம்சே. இப்போ வந்து சமூகம் வந்து காமாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறந்த சமூகமாக இருக்கும், தேவையில்லாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணாமல். இல்லை இது சரிப்பட்டு வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா அகஸ்தியர் இருக்கார். அகஸ்தியர் இந்த புராண கதைப்படி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய கல்யாணத்தை வந்து அகஸ்தியர் பார்த்துருக்க மாட்டார். அதாவது சிவபெருமானுடைய கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதா அந்த கல்யாணம் நடக்க போக அந்த நேரத்தில் வந்து எல்லா மக்களும் அந்த வடபகுதிக்கு போயிடுவாங்க. அந்த வடபகுதிக்கு போகிறதால தென்பகுதி வந்து சமநிலை தவறிடும் அப்படிங்கிறதுக்காக தென்பகுதியை சமப்படுத்துவதற்காக சிவபெருமான் வந்து அகத்தியர் அனுப்புகிறதா ஒரு கதை உண்டு. அப்படி வந்து அகத்தியர் தான் வந்து தென்பகுதியில் இருந்தவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததா புராணப்படி சொல்லப்படுது. உண்மையில் உலகில் தோன்றிய முதல் மொழி வந்து தமிழ் மொழி தான். ஆனால் புராணப்படி கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். புராணப்படி எப்படி அப்படின்னு கேட்டால், அவர் வந்து தென்பகுதியை சமநிலைப்படுத்துறதுக்காக அகஸ்தியர் அனுப்புறாரு. அப்போ வந்து சிவன் வந்து அகஸ்தியருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்து அனுப்புறாரு. அந்த மாதிரி வரும். அவர் இங்கே வந்தால் தமிழ் சொன்ன மாதிரி வரும். அப்போ வந்து என்னென்னா, ஒரு சமூகத்தை உருவாக்கி உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னா அகஸ்தியர் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து புராண கதை. அறிவியல் படி தமிழ் தான் உலகின் முதல் மொழி, சரிங்களா? நன்றி, வணக்கம்.